Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். வாட் கண்டோனில் ஏடிஎம் இயந்திரத்தில் கொள்ளை. சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் ஏடிஎம் இயந்திரம் ஒன்று வெடிக்க செய்யப்பட்டு அதிலிருந்து பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. எவ்வளவு தொகை கொள்ளையிடப்பட்டது என்பது குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. ராய் சென்ட்ராலே எனும் இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவம் மூலம் ஏடிஎம் பொருத்தப்பட்டிருந்த கட்டிடத்திற்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக வாட் கண்டோன் போலீசார் கூறுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக சுவிட்சர்லாந்து சட்டமாதிபர் அலுவலகத்துக்கும் அறிவிக்கப்பட்டது. வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இயந்திரம் வெடிக்க செய்யப்பட்ட காரணத்தினால் இவ்வாறு போலீசார் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அறிவித்தனர். கண்டோன் போலீசார் மற்றும் மத்திய போலீசார் ஆகியோர் கூட்டாக இணைந்து இந்த விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டில் இதுவரையில் ஏடிஎம் இயந்திரங்கள் மீது இருபத்தி ஐந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் கடந்த ஆண்டில் முப்பத்தி இரண்டு தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து எல்லை பகுதி கிராமங்கள் மற்றும் நகரங்களில் அதிக அளவில் இவ்வாறான ஏடிஎம் இயந்திரங்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. ஆர்காவ் பகுதியில் உறங்கிய தம்பதியிடம் முகமூடி திருடன் கைவரிசை. ஆர்காவ் எண்டின்கனில் குடியிருப்பு கட்டட தொகுதி ஒன்றில் இன்று அதிகாலை முகமூடி அணிந்த ஒருவர் கொள்ளையில் ஈடுபட்டுள்ளார். வீடு ஒன்றில் இளம் தம்பதியினர் உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்கள் முன்பாக திடீரென கத்தியோடு தோன்றிய முகமூடி கொள்ளையன் அவர்களை மிரட்டி குளியல் அறைக்குள் வைத்து பூட்டிவிட்டு வீட்டிலிருந்த பணம் மற்றும் அலைபேசிகளை கொள்ளையடித்து சென்றுள்ளார். கொள்ளை சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் திருடன் தப்பித்துள்ளான். அதன் பின் கணவன் ஆர்கவ் கண்டோனல் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அவர்கள் விரைந்து சென்று விசாரணைகளை மேற்கொண்டனர். முகமூடி கொள்ளையன் பதினாறு தொடக்கம் இருபத்தைந்து வயதுக்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என்றும் நூற்று எழுபத்தைந்து சென்டிமீட்டர்கள் உயரம் கொண்டவர் என்றும் இளம் தம்பதியினர் தெரிவிக்கின்றனர். அவர் தனது முகத்தை கருப்பு சட்டையால் மூடி கை உறைகளை அணிந்திருந்தார். அத்துடன் அவனிடம் அதிகளவான வியர்வை நாற்றம் அடித்ததாகவும் குறித்த தம்பதியினர் மேலும் தெரிவித்துள்ளனர். கணினி நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடரும் சூரிச் விமான நிலையம். அண்மையில் தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு செயலிழந்தமை தொடர்பில் வழக்கு தொடர முடியுமா என சூரிச் விமான நிலையம் கவனம் செலுத்துகிறது. சூரிச் விமான நிலைய நிர்வாகம் இவ்வாறு வழக்கு தொடர்வது குறித்து கவனம் செலுத்துகிறது. இந்த தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு செயலிழந்த காரணத்தினால் ஏற்பட்ட நிதி பாதிப்புகள் தொடர்பில் இன்னமும் மதிப்பீடு செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து சூரிச் விமான நிலையத்தின் பேச்சாளர் இது தொடர்பான தகவலை வெளியிட்டார். இதேவேளை இந்த தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்ட நிதி பாதிப்பு குறித்து சுவிட்சர்லாந்து விமான சேவை நிறுவனமும் தற்போது மதிப்பீடுகளை செய்து வருகிறது. எவ்வாறாயினும் சுவிட்சர்லாந்து விமான சேவை நிறுவனம் குறித்த நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடர்வது குறித்து கவனம் செலுத்தவில்லை. இந்த தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுமார் நூற்று முப்பத்தி இரண்டு விமான பயணங்கள் ரத்தாகின.
இதனால் சுமார் பத்தாயிரம் பயணிகள் பாதிக்கப்பட்டனர். கணினி கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு மூலம் உலகின் பல நாடுகளில் பல்வேறு நிறுவனங்கள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உலகம் முழுவதிலும் சுமார் எட்டு தசம் ஐந்து மில்லியன் சாதனங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் புலம்பெயர் சமூகத்தின் எண்ணிக்கையில் உயர்வு. வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் சுவிட்சர்லாந்து பிரஜைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு பிரஜைகளின் அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எட்டு லட்சத்து பதிமூவாயிரத்து நானூறு சுவிட்சர்லாந்து பிரஜைகள் வெளிநாடுகளில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டோடு ஒப்பீடு செய்யும் போது ஒன்று தசம் ஏழு வீத அதிகரிப்பாகும். அதிக எண்ணிக்கையிலான சுவிட்சர்லாந்து பிரஜைகள் தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் குடியேறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சுவிஸ் புலம்பெயர் சமூகத்தின் எண்ணிக்கை அதிகரித்து செல்கிறது. சுவிட்சர்லாந்தின் புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை உறுதி செய்துள்ளது. சுவிட்சர்லாந்து பிரஜைகள் புலம்பெயர்வது மாத்திரமன்றி வெளிநாட்டில் பிறக்கும் சுவிஸ் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. புலம்பெயர் சமூகத்தில் மூன்றில் இரண்டு பங்கினர் ஐரோப்பாவில் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக புலம்பெயர் சமூகத்தில் சுமார் இருபத்தைந்து வீதமான சுவிஸ் புலம்பெயர் சமூகத்தினர் பிரான்சில் வாழ்ந்து வருகின்றனர். இதேவேளை மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலான சுவிஸ் பிரஜைகள் வாழும் நாடாக போர்த்துக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிய நாடுகளிலும் சுவிட்சர்லாந்து பிரஜைகளில் குடியேற்றம் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனில் மற்றும் ஒரு சடலம் மீட்பு. சுவிட்சர்லாந்தின் டிசினோ கண்டோனில் அமைந்துள்ள மாக்கியா நதியில் மற்றும் ஒரு சடலம் மீட்கப்பட்டது. டிசினோ போலீசார் இது தொடர்பான தகவலை வெளியிட்டனர். இந்த சடலத்தை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த பதினெட்டாம் தேதியும் குறித்த பகுதியிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாத ஆரம்பத்தில் டிசினோ கண்டோனில் கடுமையான மழை, பலத்த காற்று மற்றும் மண் சரிவு அனர்த்தங்கள் ஏற்பட்டன. இதன் காரணமாக சிலர் காணாமல் போயிருந்தனர். குறிப்பாக கண்டோனில் சீரற்ற காலநிலை மூலம் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை ஐந்தாக காணப்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியில் தற்போது சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை டிசினோ கண்டோனில் சீரற்ற காலநிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஏழாக உயர்வடைந்துள்ளது. ரயிலில் மோதுண்டு இரண்டு நாய்கள் மற்றும் ஒருவர் உயிரிழப்பு. ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு முன்னதாக ஆர்பர்க்கில் உள்ள ஒரு காட்டுப்பாதைக்கு அருகில் அல்தே லெஸ்திராசவுக்கு அருகில் ஒரு ரயில் விபத்து ஏற்பட்டதாக பெர்ன் கண்டோனல் காவல்துறை குறிப்பிடுகிறது. அவசரகால சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த போது மனிதன் மற்றும் இரண்டு நாய்களின் உயிரற்ற உடலங்களை மாத்திரமே காண முடிந்தது. உயிரிழந்தவர் பெர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான சுவிட்சர்லாந்தை சேர்ந்தவர் ஆவார். முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி அந்த நபர் இரண்டு நாய்களோடு தண்டவாளத்தின் அருகே நடந்து சென்ற வேளை அவரும் நாய்களும் ரயிலில் மோதுண்டுள்ளனர். அதற்கான காரணங்கள் இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. ரயிலின் அவசரகால பிரேக்கிங் உடனடியாக அழுத்தப்பட்ட போதிலும் பலன் அளிக்கவில்லை. மாற்று பேருந்துகள் மூலம் ரயில் பயணிகள் ஏற்றி செல்லப்பட்டனர். பெர்ன் கண்டோனல் காவல்துறையின் பல்வேறு சேவைகளுக்கு மேலதிகமாக எஸ் பி பி ஊழியர்கள், ஒரு ஆம்புலன்ஸ் குழு மற்றும் பெர்ன் பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவ நிறுவனம் ஆகியவை கடமையில் ஈடுபட்டன. இதன் பின்னணி மற்றும் விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது குறித்து பெர்ன் கண்டோனல் போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஜெர்மனியின் கொலை குற்றவாளி பேர்ன் ரயில் நிலையத்தில் கைது. தெற்கு ஜெர்மனியின் ஃப்ரீபர்க் நகரில் ஒரு வாரத்துக்கு முன்பு எழுபத்தேழு வயது முதியவர் அவரது குடியிருப்பில் இறந்து கிடந்தார். கத்தியால் குத்தி குறித்த முதியவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டவர் தற்போது சுவிட்சர்லாந்தின் பேர்ன் நகரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், தெற்கு ஜெர்மனியின் ஃப்ரீபர்க் நகரில் நடந்த ஒரு கொலை சம்பவம் கடந்த வாரம் தலைப்பு செய்தியாகியது. ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை எழுபத்தேழு வயது முதியவர் ஒருவர் தனது வீட்டில் இறந்து கிடந்தார். பிரேத பரிசோதனையில் அவர் பல இடங்களில் கத்தியால் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தமை தெரிய வந்தது. ஜெர்மன் போலீசாரின் கூற்றின் பிரகாரம் குற்றவாளி அன்றைய தினம் இரவு வீட்டுக்குள் நுழைந்து மதிப்புமிக்க பொருட்களை தேடும் போது உரிமையாளரை கண்டதும் கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். தடயங்கள் மற்றும் விரிவான விசாரணைகளின் அடிப்படையில் அல்ஜீரிய குடியுரிமை கொண்ட இருபத்தொரு வயது இளைஞருக்கு எதிராக கைது வாரண்டு அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மாவட்ட நீதிமன்றில் விண்ணப்பித்தது. பின்னர் காணொலி காட்சிகள் மற்றும் சாட்சியிடமிருந்து கிடைத்த தகவல்கள் சந்தேக நபரை அடையாளம் காண வழிவகுத்தன. சர்வதேச வேட்டையின் ஒரு பகுதியாக அவர் இப்போது சுவிட்சர்லாந்தில், குறிப்பாக பேர்ன் ரயில் நிலையத்தில் வைத்து கைதானார். ஃப்ரீபர்க் காவல்துறையின் கூற்றுப்படி குற்றம் சாட்டப்பட்டவர் சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோர விரும்பியுள்ளதாக கூறுகின்றனர். குறித்த நபர் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜெர்மனியில் இருந்தார் எனவும் இதற்கு முன்னர் கொள்ளை சம்பவங்கள் தொடர்பாக தேடப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சுவிட்சர்லாந்தில் வைத்து கைது செய்யப்பட்ட குறித்த நபரை நாடு கடத்துவதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் கூறுகின்றனர். ஆர்காவில் ஸ்பீட் கேமராவை உடைத்த பெண் போலீசார் வலை வீச்சு. பிப்ரவரி நடுப்பகுதியில் ஆர்கவ் நகரில் ஒரு பெண் நகர காவல்துறையின் வேக கேமராவை எட்டி உதைத்து இருபத்தி ஏழாயிரம் பிராங்குகள் மதிப்பிலான சேதத்தை ஏற்படுத்தினார். இப்போது அந்த குற்றத்திற்கென அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரியில் அந்த வழியாக சென்ற ஒரு பெண் ஆர்கவ் நகர காவல்துறையினருக்கு சொந்தமான வேக கேமராவை பலமாக உதைத்துள்ளார். இதனால் குறித்த சாதனம் சரிந்து விழுந்ததோடு கேமரா, லென்ஸ் மற்றும் டிரான்ஸ்மிஷன் யூனிட் உடைந்தன. உடனடியாக விரைந்து செயற்பட்ட காவல்துறை அந்த பெண்ணை அந்த இடத்திலேயே நிறுத்தி குற்றம் நிரூபிக்கப்பட்டது. இதன் பின் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு குறித்த பெண்ணுக்கு பத்து மாத சிறை தண்டனை உட்பட அதிகளவான தண்ட பணமும் விதியானது. மொத்தமாக இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு பிராங்குகள் நடைமுறை செலவுகளையும் அவள் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் கோரியது. மேலும் இன்னும் அவளிடமிருந்து இழப்பீடு கோர வேண்டும் என பலரால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜெர்மனிக்கு சென்றிருந்த அந்த பெண் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த பெண் ஆர்காவின் பழைய நகரத்தில் ஒரு கடையை தனது விநியோக முகவரியாக கொடுத்துள்ளார். எனினும் அந்த முகவரியில் விசாரணை மேற்கொண்ட போது குறித்த பெண்ணை பற்றி தமக்கு எதுவும் தெரியாது என அங்கிருப்பவர்கள் கூறுகின்றனர். பெண் மீதான விசாரணை உண்மையில் வசந்த காலத்தில் இடம்பெற்றிருந்த நிலையில் பிரதிவாதி ஆஜராகவில்லை. எனவே கைது வாரண்ட் மூலம் அவர் தேடப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.